டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு முயல், ஒரு காட்டு முயல் ஒன்று வழி தவறி பக்கத்தில் உள்ள கிராமத்துக்குள் வந்துவிட்டது. காட்டு முயல் பொதுவாக காடுகளிலே கிடைக்கின்ற கிழங்கு வகைகள், பழ வகைகளை உண்டு வாழ்ந்து வந்த முயல் வழி தவறி இந்த கிராமத்துக்குள் வந்ததும், அது ஒரு விவசாய கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கின்ற பல்வேறு வகையான கிழங்கு வகைகள், மரக்கறி கிழங்கு வகைகள் அந்த குரங்கின் கவனத்தை ஈர்க்கின்றன. மிக சந்தோஷமாக அது தன்னுடைய உணவை உண்கின்றது. வயிறார உண்ட பின்னர் கொஞ்சம் களைப்பாக இருக்கிறது. ஒரு மரத்தின் கீழே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது கொஞ்சம் நேரம் சென்றதும் அவர் கண் விழித்து எழுகின்றார். கொஞ்சம் பசியாக இருக்கின்றது. இப்பொழுது வேறு ஏதாவது புதிய உணவு கிடைக்கிறதா என்று சொல்லி தேடி பார்த்து கொண்டு அவர் அந்த தோட்ட வழியை தாண்டி ஒரு கிராமத்தில் இருக்கின்ற ஒரு வீட்டு வளவுக்குள் சென்று விட்டார். அந்த வளவுக்குள் சென்றதும் அந்த வீட்டிலே அந்த வீட்டுக்காரர்கள் வளர்த்து வருகின்ற நாய் இந்த முயலை கண்டுவிட்டது. உடனே இந்த நாய் முயலை வேகமாக துரத்த தொடங்குகின்றது. இந்த முயல் மின்னல் வேகத்திலே ஓடத் தொடங்குகின்றது. அந்த முயலுக்கு புரிந்து விட்டது, இந்த கிராமத்துக்குள் தான் எங்காவது தரித்து நிற்பேனாக இருந்தால் நிச்சயமாக அந்த நாயிடம் அகப்பட வேண்டி வரும், எப்படியாவது தான் வாழ்கின்ற காட்டுக்கு ஓடிவிட வேண்டும் என்று சொல்லி மிக வேகமாக ஓடுகின்றது. ஓடுகின்ற வேகத்திலேயே திரும்பி பார்க்கின்றது. அந்த நாயும் மிக வேகமாகத்தான் துரத்தி கொண்டு வருகின்றது. முயலுக்கு வேறு வழி தெரியவில்லை. கடவுளே கடவுளே எப்படியாவது என்னை காப்பாற்றி விடு, கடவுளே கடவுளே எப்படியாவது என்னை காப்பாற்றி விடு என்று மனதுக்குள்ளே இறைவனை வேண்டியபடித்தான் வேகமாக ஓடுகின்றது. கடவுளே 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 என்கின்ற அந்த சொல்லை அந்த முயலின் வாய் உச்சரித்து கொண்டே இருக்கின்றது. மூச்சை பிடித்து முயல் ஓடி காட்டுக்குள் ஓடி ஒரு பற்றைக்குள் பதுங்கி கொண்டு விட்டது. பற்றைக்குள் பதுங்கி கொண்டதும் இந்த நாய் முயலை அங்கும் இங்கும் தேடி அலைகின்றது. முயல் இருக்கின்ற இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே நாய் திரும்பி செல்கின்றது. இந்த நாய் முயலை தேடி திரும்பி செல்லும் வரையும் அந்த தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டிருந்த முயல் இப்பொழுது நிம்மதி பெருமூச்சு விடுகின்றது. நிம்மதி பெருமூச்சு விட்டது மாத்திரமில்லாமல் தன்னுடைய கால்களை உதறி கொஞ்சம் பெருமிதமாக பார்க்கின்றது. பார்த்தபடியே மனதுக்குள்ளே சொல்கிறது, கடவுளாவது மண்ணாவது நான் என்னுடைய கால்கள் இருந்தபடியால் தானே வேகமாக ஓடி தப்பி வந்து இந்த பற்றைக்குள் பதுங்கிக் கொண்டேன் என்று சொல்கின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். மனிதர்களாகிய நாங்களும் சில வேளைகளிலே இப்படித்தான். எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருகின்ற பொழுது கடவுளே கடவுளே எங்களை கைவிட்டு விடாதே, காப்பாற்றிக் கொள் என்று கடவுளை கும்பிட்டு வணங்கி அந்த ஆபத்திலிருந்து நாங்கள் தப்பிக்கொண்டதும் கடவுள் எங்கே எங்களுக்கு உதவி செய்தார், நான் என்னுடைய திறமையால் தானே அந்த ஆபத்திலிருந்து தப்பிக்கொண்டேன் என்று நினைப்பது உண்டு. அவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.